SIRக்கு எதிர்ப்பு தெரிவித்து 500க்கும் மேற்பட்ட வருவாய்த்துறையினர் பணிகளை புறக்கணித்ததால் திருவாரூர் ஆட்சியர் அலுவலகம் வெறிச்சோடியது. SIR பணிகளுக்கு பல்வேறு கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் திருவாரூர் மாவட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள் SIR பணிகளை புறக்கணித்து வருகின்றனர். 580 வருவாய்த்துறை அலுவலர்கள் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் பணியை புறக்கணித்து மற்ற பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். SIR பணிகளை மேற்கொள்ள கூடுதல் கால அவகாசம் வேண்டும், மதிப்பு ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை வலியுறுத்தி வருவாய்த்துறையினர் இந்த புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர்.
இன்னைக்கு வருவாய்த்துறை உள்ளிட்ட ஊழியர்கள் இன்னைக்கு ராப்பகலாக வேலை பார்க்கறதுனால ஹார்ட் அட்டாக், ஹாஸ்பிட்டல் அட்மிஷனு, சில பேர் தற்கொலை முயற்சியோட எடுத்திருக்கிறாங்க. அவ்வளவு நெருக்கடி. ஒரு எடுத்தங்கவிழ்த்தம் என்று இந்திய தேர்தல் ஆணையம் இந்த முடிவை அறிவித்து வருவாய்த்துறை உள்ளிட்ட ஊழியர்களை சொல்லொண்ணா துயரத்தை ஆழ்த்திருக்கிறது. இது மோசமான நடவடிக்கை. நாங்கள் இன்று முதல் தேர்தல் ஆணையம் இந்த பிரச்சனைக்கு செட்டில் பண்றது வரை, ஒரு கால அவகாசம் கொடுக்க வரை, போதிய பயிற்சி கொடுக்க வரை இன்று முதல் நாங்கள் இந்த பணியை புறக்கணிக்கிறோம்.